ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப் லைஃப் வந்து ஆஃப்டர் பிஃபோரை பற்றி பேச சொல்லியிருந்தீங்க. அது சந்தோஷமாக இருக்கட்டும் இல்லை கஷ்டமாக இருக்கட்டும், அதை கொஞ்சம் ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட சேலரி பற்றி கேட்டிருந்தீங்கல்ல, உண்மையாகவே சொல்கிறேன், அங்கே போயும் இதே பிரச்சனை இன்னமும் இருக்குன்னு நினைக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பெங்களூர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஏரியா, வேலை விஷயத்தில் எல்லா இடத்துலையும் வேலை கிடைக்கும்னு இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே நல்லா பில்டப் பண்ணி பேசி தான் கூட்டிகிட்டு போகலாம், வேலை செய்யலாம், அந்த மாதிரிலாம் பேசினாங்க. இருந்தாலும் இப்படி ஆகும்னு நினைக்கல. அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நேற்று 2 பேர் பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து வெறும் எனக்கு நாளைக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்கன்னு போட்டிருந்தாங்க. டேட்டு பேர் மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கரெக்டாக சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, சில நாள் நான் மிஸ் பண்ணாலும் நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி சொன்ன 2 பேர் வந்து பவிஸ்ரீ, அதுக்கப்புறம் ஆர்த்தி செல்வபால். அவங்களோட ஐடி பேரை வச்சு தான் சொல்கிறேன். அவங்க 2 பேருக்குமே நேற்று பர்த்டே. சாரி சிஸ்டர், நான் டேட்டும் நேமும் மென்ஷன் பண்ண சொல்லி 2 பேருக்குமே கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் நீங்கள் ரிப்ளை பண்ணல. Belated wishes, happy birthday. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன படிச்சிருக்கேன், நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சேன்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் 10th படிச்சிருக்கேன். படித்ததுக்கப்புறம் நான் கோயம்புத்தூர் காரணம்பேட்டை தெரியும்னு நினைக்கிறேன், பல்லடம் பக்கத்தில் அங்கே வந்து சிவா டெக்ஸியான் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க்கராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு 6 வருஷம் அங்கே வேலை செஞ்சேன். அப்போது ஒரு 4-5 வருஷம் கழித்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு 6 மாதமோ இல்லை 7 மாதமோ தான் டிசிஏ படித்தேன், டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். அது படிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அந்த ஒரு கொஞ்ச நாளே அதுக்கப்புறம் படிக்கலாம் படிக்கலான்ட்டு இருந்தோம். பெரியம்மா வீட்டுக்கு போகிறதுன்னு அப்படியே கல்யாணம் பண்ணியாச்சு. வேறு மாதிரி போயிடுச்சு லைஃபு. அதுக்கப்புறம் படிக்க டைம் இல்லை. இதுதான் படித்தேன். நான் ஒர்க்கராக தான் வேலை செஞ்சேன். முதல்ல ஃபஸ்ட்டு நான் அங்கே போயிருந்தப்போ பேக்கிங் டிபார்ட்மெண்ட். அந்த வேலையை பற்றி சரியாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆட்டோ கோனர் மாறினேன். ரீவைண்டிங் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தேன் அங்கே. ஓகே, இப்போ வந்து ஹஸ்பண்ட் சேலரியை பற்றி நம்ம லாஸ்ட் பார்ப்போம். ஏன்னா அழுதாலும் அழுவேன், அதனால் இப்போது ஆரம்பத்திலே வேணாம். யூடியூப் லைஃபு பிஃபோர் ஆஃப்டர் உண்மையாகவே சொல்கிறேன், நான் நிறைய விஷயத்த அப்பப்போ சில நேரம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு நான் ரொம்ப ஷேர் பண்ணதில்லை. இருந்துமே அந்த யூடியூப் லைஃப் பிஃபோர் வந்து என்னோடய வீடியோ வந்து யூடியூப் ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இங்கே ஒடிசா வந்தது வந்து தேஜு வயிற்றில் இருக்கும்போது 4 மந்த் ப்ரெக்னென்சியில் வந்தேன். அப்போ வந்து அவர் வேலைக்கு போயிருந்தார்.
ப்ரெக்னென்ட் ஆகி கன்ஃபார்ம் ஆன உடனே இங்கே வந்திருந்தப்போ கையில் வச்சுருந்த பணம் இங்கே வந்துட்டு செலவாகி முடிச்சதுக்கப்புறம் காய்கறியுமே எங்களுக்கு மாமனார் மாமியார் தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்க வாங்கி கொண்டுட்டு வருவாங்க, நான் சமைச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இங்கே வயலுக்கு வேலைக்கு போனாங்க. எப்போது இவங்க வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்க்கு அப்புறம் எந்த மாதிரி பேச்சு, எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க தான், நான் தனியாக யாரையும் மென்ஷன் பண்ணல. ஆனால் இந்த மாதிரிலாம் நான் எனக்கு கஷ்டம் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, நான் வந்து வேலைக்கு போகல, வீட்டில் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படிங்கிறனால டெய்லியும் சாப்பாடு கூட வெறும் கீரை தான் சமைச்சு சாப்பிட்ணுங்களாம், காய்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சம்பாதிக்கிறவங்க தான் சாப்பிடணுன்னு அந்த மாதிரியெல்லாம் ஒரு மாதிரி வேறுபாடு பார்த்து பேசுவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துலையுமே சின்ன சின்ன விஷயங்க. இதுக்கும் நான் வந்தப்போ உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு 2 வருஷத்து லைன் பில் கட்டாமல் இருந்தது எங்கள் வீட்டில், ப்ராமிஸாக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் எனக்கு பாப்பா பிறந்துட்டு எனக்கு பென்ஷன் மணி கொஞ்சம் வந்திருந்தது பிஎஃப்லேருந்து, அதில் நான் கட்டினேன். ஒரு 3000க்கு மேலே இருக்குங்க. அதுவும் பாப்பா பிறந்துட்டு ஒரு 3 மாதம் மாதிரி லைன் கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ஆச்சு கொடுக்காம வச்சுருக்கீங்க, இவ்வளோ நீங்கள் கொடுக்கணுன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த 2 வருஷம் கேப்பில் லைனெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் நான் கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கே தெரியும், எங்கள் வீடு எங்கே பார்த்தாலும் ஒயர் கனெக்ஷன் அதிகமாக இருக்கும், ப்ளக்கு வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் ஒரு வேளை வீட்டுக்குள்ளே என் ஹஸ்பண்டோட மொபைல் சார்ஜ் ஏறுது அப்படின்னா வெளியே இருக்கிற சுவிட்ச் போர்டில் நான் சார்ஜ் போட்டேன் அப்படின்னு வீடையும் பிடிச்சிக்கிட்டீங்க, வெளியேயும் உங்களுக்கு இடம் வேணுங்கிறீங்க, நாங்கள் எங்கே போய் தங்குறது, நாங்கள் எப்படி சார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப பேசுவாங்க. நீ பணம் கொடுக்குறியா, நான் தான் பணம் கொடுக்குறேன், உன்னால் இது கூட செய்ய முடியல, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்த நான் இதுவரையும் சொன்னதே இல்லை. ஏன்னா ரொம்ப மனசுடைஞ்சு இருக்கிறதுமே இதனால தான். நான் வந்து 3வது நாள் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. எப்படின்னா, குடிச்சிட்டு தான் எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், நான் வந்த புதுசுலையே இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் என்னோடய கலரு அப்புறம் என்ன பிடிக்காம நான் தமிழ் பொண்ணுன்னு தெரிஞ்சுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே இந்த பொண்ணை கொண்டு போய் விட்டுரு, நீ வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, இந்த பொண்ணு அழகா இல்லை, அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே போன்னு அந்த 3வது நாளே நீங்கள் வீட்டில் இருக்காதீங்க, இது வந்து என்னோடய வீடு, அந்த மாதிரி பேசி பிரச்சனையாகி நாங்கள் வந்து பின்னாடி சின்ன மாமியார் வீட்டில் தான் ஒரு நாள் தங்கியிருந்தோம். வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நான் ப்ரெக்னென்சியாக இருந்தேன். நாங்கள் கோயம்புத்தூரில் தங்கியிருந்த இடம் சரியில்லை, சரிங்களா. அதனால் இவர் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்னு என்னோடய அப்பத்தாவை கூப்பிட்டுக்க சொன்னாங்க. அதுக்கு அப்பா பெர்மிஷன் கொடுக்கல. அதனால் சரி நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இங்கே நீ தனியாக இருந்த அப்படின்னா உனக்கு வயிறு, எனக்கு சும்மா சும்மா உடம்பு சரியில்லாமல் வரும், வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் இவர் பயந்து கூட்டிகிட்டு வந்தார்.
கூட்டிகிட்டு வரும்போதுமே இவருக்கு விருப்பம் இல்லை, போகலாமா வேணாமாங்கிற மாதிரி இருக்குது. வீடு உனக்கு பிடிக்காம போயிடும், அங்கே இருக்கிறவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, பிடிக்காதுன்னு சொன்னாங்களே தவிர இவங்க இப்படி தானே எந்த உண்மையும் சொல்லலை. வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டம். எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கப்புறம் ரோட்டில் நின்று என் கூட அழுது பேசினார். நான் இதுக்கு தான் நான் வீட்டுக்கு வர வேணான்னு சொன்னேன். அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானே, நம்ம சம்பாதிக்கல, அது அவங்களோட வீடு, பேசலாம். இருந்தாலும் இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் கேட்குறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று வந்து நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்கங்க. ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அது ஒரு சின்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப கஷ்டப்படுத்தினவங்களா இருந்தாலும் சரி, அவங்க லைஃப் லாங் சாகிற வரையும் மறக்கவே மாட்டாங்களாம். அந்த மாதிரி எனக்கு நிறைய இன்சிடெண்ட் இருக்குது. அது ஹஸ்பண்ட் மூலியமாக வந்த கஷ்டமாக இருந்தாலும் என்னால் இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து 7 மாதம் 8 மாதத்துலலாம் நான் வயலில் வேலை செஞ்சுருக்கேன். அதை வந்து விலாகாக என் ஹஸ்பண்ட் போட்டிருப்பாரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அது இருக்கா என்னன்னு கூட எனக்கு தெரியல. லாங் வீடியோ, அதில் வந்து ஹிந்தியில் பேசியிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருக்கேன் வீட்டில் இருக்கேன், தெண்டமாக சாப்பிட்றேன் தெண்டமாக சாப்பிட்றேங்கிற பேர். ஃபஸ்ட்டு வந்தது இங்கே புதுசு, லாங்குவேஜ் யாரு கூடயும் சரியாக பேச மாட்டேன். பக்கத்தில் வந்து எனக்கு அத்தை முறை வேணும், ஆனால் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை, பிசி, இங்கே அத்தைன்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்க கூட அப்பப்போ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவேன். ஏதாவது கஷ்டமாகவே இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒடியா லாங்குவேஜில் சொல்லுவேன், அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்லை, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன். சாப்பிட்ற சாப்பாடுலேயும் பிரச்சனை, அப்படிலாம் நான் இருந்திருக்கேன். குழந்தை பிறந்துட்டு நான் கூட ஃபஸ்ட் டைம் பாப்பா வச்சுட்டு கருதறுக்க போனேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அது நல்ல வைரல் ஆச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், அதுதான் ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோஸில் 1 lakhs வந்ததுன்னு நினைக்கிற வியூஸு. அப்போ கூட நாங்கள் எல்லோரும் வேலை பார்க்குறோம், பாப்பா பார்த்துக்கிறேங்கிற பேரில் நீ வீட்டில் இருக்க, நாங்கள்லாம் 2-3 குழந்தைங்க பெற்று நாங்கள் வயலில் தான் கொண்டு போய் வச்சுருப்போம். உண்மையாகவே சொல்கிறேங்க, இங்கே ஏன் இப்படி பழக்கப்படுத்துகிறாங்கன்னு எனக்கு தெரியல. 5வது 6வது படிக்கிற பொண்ணுங்க கண்டிப்பாக வயல் வேலை கற்றுக்குறாங்க. வயல் வேலை கற்றுக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்பா அம்மா வந்து லைஃப் லாங் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான் இல்லைங்களா. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா பாதி பொறுப்பு ஹஸ்பண்ட் எடுத்துக்கணும். ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு, பிரிகிற நிலைமை, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும்ல. நானும் இப்போ என் ஹஸ்பண்டுமே லைஃப் லாங் ஒன்றா இருப்போமா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாது. அது வந்து லைஃப்பை ரன் பண்ணுறது மூலியமாக இருக்குது. அவங்க அவங்களுக்கு தலையில் என்ன எழுதிருக்கோ அதுதான் நடக்கும். அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது யாரையுமே அதிகமாக டிபெண்ட் பண்ணக்கூடாது. கைத்தொழில் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
அவங்க வேலையை பழகிட்டதுக்கப்புறம் ஸ்கூல் போக மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நான் கல்யாணம் பண்ணாலும் வயல் வேலை தானே செய்யணும்னு பேசுகிறாங்க.
அப்போ வந்த புதுசுலலாம் என் ஹஸ்பண்டுமே என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க ரிலேட்டிவ் ஹவுஸ்க்கு. கேட்டால் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உன்னை மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீ அழுவ, அதை கேட்டால் எனக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம அவங்கள நம்பி நம்ம வந்திருக்கோம், அவங்க தானே அந்த இடத்துல இருந்து சப்போர்ட் பண்ணணும். உங்களை நம்பி வந்திருக்கேன், நீங்கள் தானே அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணணும். நீங்களே என்னை மறைச்சி வச்சிங்க அப்படின்னா அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, அவனுக்கே அவளோட பொண்டாட்டி இந்த மாதிரி காமிக்கிறதுக்கோ எங்கள் முன்னாடி நிற்க வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கோ பிடிக்கல, இப்படியெல்லாம் பேச்சு வரும்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. இதை வந்து உண்மையை சொன்னாலும் மறுபடியும் இங்கே வரணும்னு நினைக்கிற பிள்ளைங்க சுத்தமாக நம்ப மாட்டேங்கிறாங்களா, இல்லை இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இப்போ வரைக்குமே சில பேர் அப்படி மெசேஜ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இது வந்து பிஃபோர் லைஃப் சரிங்களா. ஆஃப்டர் லைஃப் உண்மையாகவே நான் சொல்கிறேன், நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் டெய்லியும் எனக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த வேலைக்கு அப்புறம் தான் என்னோட சின்ன சின்ன தேவை, சொல்லப்போனால் 10 ரூபாய் 20 ரூபாய் தேவையுமே நான் எனக்கு பிடிச்ச மாதிரி என் குழந்தைக்கு நான் செலவழிக்கிறதோ இல்லை எனக்கு பிடிச்சதை எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு மற்றவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்காம அதுக்கு காசு வாங்காமல் அவங்கக்கிட்ட சில பேச்சு வாங்காமல் சின்ன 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 பொருளை ஆசைப்பட்டு அதை வாங்கினது சாப்பிட்டது எல்லாமே இதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதை விட இந்த வேலைக்கு அப்புறம் எனக்கு நிறைய இடத்துல மரியாதை என்னென்னா, என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு பேசுனது வந்து, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணனால செட்டில் ஆகிட்ட, இனிமேல் உன் லைஃப் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சில பேரும், சில பேர் வந்து ஒய்ஃபை இந்த மாதிரி சம்பாதிக்க வச்சு நீ சாப்பிட்றேன்னு பேசுகிறது, அதை விட்டுருங்க. அதை வந்து ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி கஷ்டப்படுத்துறதுன்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்கள்ல, அதனால் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. இந்த வேலைக்கு அப்புறம் நான் கொஞ்சம் பெருமைப்பட்டது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா சரிங்களா, அவங்க வந்து இந்த வேலைக்கு அப்புறம் அவங்களுக்கு நான் நிறைய செய்முறையெல்லாம் கரெக்டாக செய்வேன். என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு இந்த வீட்டில் என் ஹஸ்பண்டோ இல்லை என் மாமனார் மாமியாரோ செஞ்சதில்லை. அதனால் அவங்க வீட்டில் அவங்க மாமனார் மாமியார் திட்டுறது, தேவையில்லாமல் பேசுகிறது அதெல்லாம் அவங்க வாங்கிட்டு அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் லவ் மேரேஜ், ஒன்றுமே பண்ண முடியாதுங்களா. அப்படி இருந்தப்போ அவங்க ஒரு நாள் அழுதுட்டு, நம்ம வீட்டில் தான் ஒரு நாள் அழுதுட்டு அவ்வளோ ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணி பேசினாங்க. நீ வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தனால தான் என்னோட தேவை, என் பொண்ணுங்களோட தேவையெல்லாம் அந்த பொண்ணு எனக்கு செய்யுதுங்கிறப்போ நான் கொஞ்சம் மரியாதையாக என்னோடய வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதெல்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது அவங்க பேசும்போது. ஏன்னா அப்போது நான் வந்து அந்த வேலைக்கு அப்புறம் ஒரு அதிகமாக செலவு பண்ணல அப்படின்னாலும் அவங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன இல்லைங்கிறத நான் கேட்டு செய்வேன். ஏன்னா எனக்கு ஒரு ஆசை, நான் இதுக்கு முன்னாடி அப்படி கஷ்டப்பட்டிருக்கேன்ல. ஏன்னா பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேஜுவுக்கு சும்மா பேண்ட்டு வாங்கி கொடுப்பாங்க, சட்டையெல்லாம் இங்கே இருக்கிற ஹீட்டுக்கு சட்டையே போடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. இன்னொன்று அந்த சின்ன ஓட்ட ஓட்ட பனியன் மாதிரி ஒன்று போட்டு விடுவேல, அதுக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க. என்னென்னா பாப்பாவுக்கு உடம்புலாம் எரியும், வேர்க்குரு அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. அதை நான் வேணான்னு சொல்ல முடியாது. ஆனால் சில நேரம் அவள் க்யூட்டாக இருக்கும்போது நான் வீடியோவும் எடுக்கணும், அதை சில பேர் பார்த்துட்டுமே சட்டை இல்லாமல் இருக்கு. ஆனால் அப்போல்லாம் ட்ரெஸ் இல்லை தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு அந்த
எங்களோட கல்யாணத்தை அன்னைக்கு 21வது நாள் அன்னைக்கு போட்ட ட்ரெஸ்ஸு வெறும் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் உன் குழந்தைக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுக்கிற ஒரு 100 ரூபா 150 ரூபாயில கூட நீ எடுக்கக்கூடாதான்னு கேட்டப்ப அவங்க சொன்னது வந்து, இப்போ சின்ன குழந்தை தானே, இன்னும் பெரிய ஆளாச்சுன்னா எவ்வளோ ட்ரெஸ் எடுக்க வேண்டியது இருக்குது, இதுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ சீரியஸ் ஆகுறங்கிற மாதிரி பேசினார். அதனால அவங்க அப்படி அழுதுட்டு சொல்லும் போதுமே சரி நம்மளால ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அந்த ஒரு மூமெண்ட். அதுக்கப்புறம் எங்கே போனாலும் என்னை யார் யார் குறை சொன்னாங்களோ அவங்க எல்லாம் நல்லா இருக்கேன், நல்லா பண்ணுற. அதுக்கப்புறம் அந்த சேல்ரி வந்தப்போ நான் வீடு கட்டினது, இதெல்லாம் நிறைய இருக்குது. கோணையில இருங்க, என் கூட சந்தைக்கு வருவாங்களா அந்த பாட்டி ஏதோ கொண்டுட்டு வராங்க, முந்திரி பழம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க தண்ணி எடுக்க போனாங்களா, யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 4 கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. பக்கத்தில் இனிப்பு வச்சோம் அப்படின்னாலே ஈ பயங்கரமாக முக்கியம். ஐயோ கடவுளே. அதுக்கப்புறம் வந்து இந்த வேலைக்கு அப்புறம் நான் எங்கேயாவது போனேன் அப்படின்னா வாண்டட் என்னை வந்து தப்பாக பேசினவங்க, என்னை பார்த்து சிரித்தவங்க எல்லாருமே வாண்டடாக வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போடுறீங்களாமே, சம்பாதிக்கிறீங்களாமே, நல்லா இருக்கு வீடியோ பார்த்துட்டு சின்ன சின்ன பசங்க மூலிமா இல்லாட்டி என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு மூலிமா அவங்க வீட்டில் நான் என்னோடய வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இல்லை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு உண்மையாகவே யாருமே ப்ரொமோஷன் பண்ணல என்னோடய சேனலில், இது உண்மை. அது அப்படிலாம் பார்த்துட்டு அவங்க வாண்டடாக வந்து பேசும்போது அப்போது ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட பணமும் இருக்கணும், ஸ்டீஜுன்னு சொல்கிறது, ஸ்டேட்டஸ் இதெல்லாம் இருந்தால் தான் நடக்கும் போல் அந்த மாதிரி யோசித்தேன். நான் பர்சனலாக ரொம்ப சந்தோஷப்பட்ட விஷயம் அதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இப்போ வரைக்குமே நான் வந்து ரொம்ப அதிகாரம் பண்ணுறேன்னு பேசுவாங்க. எப்படின்னா என்னை சின்ன சின்ன விஷயத்தில் அவங்க வந்து நான் சம்பாதிக்கல, நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றேன் உட்காந்து சாப்பிட்றேன்னு பேசின விஷயமெல்லாம் இந்த வேலை வந்ததுக்கு இந்த வேலைக்கு அப்புறம் நான் வயல் வேலை யூடியூப் சேலரியில் செலவு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு ஏதாவது தேவையானது வாங்குறதா இருக்கட்டும், லைன் பில் கூட நான் யூடியூப் சேலரியில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது சில நேரம் இல்லாதப்போ இல்லைன்னு சொல்லி பேசினவங்க இருந்து செஞ்சுட்டேன் அப்படின்னா அதுக்கு எப்பயாவது பேச்சு வரும்போது நான் தான் செய்கிறேன்ல அப்படி பேசுவேன். இல்லாட்டி நான் தானே வாங்கிட்டு வந்தேன், இதுக்கும் குறை சொல்கிறீங்க, எனக்கு பிடிச்சதை நான் வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டேன் அப்படின்னாலும் ஆமாம் நீ இப்போ சம்பாதிக்கிற திமிரில் பேசுகிற, நீ சம்பாதிக்கிற திமிரில் பேசுகிற அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துலலாம் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம் அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவள் சம்பாதிக்கிறா, அவள் சாப்பிட்றா, உங்களுக்கு என்ன, அந்த மாதிரிலாம் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிம்மதியாக சாப்பிட்றது, நிம்மதியாக எனக்கு பிடிச்சதை நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்றதுமே இந்த யூடியூப் லைஃபுக்கு அப்புறம் தான். அது எல்லாமே உங்களோட பிளெஸ்ஸிங் தான். அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய விஷயம் வந்து நான் யூடியூப் சேலரிக்கு அப்புறம் தான் நான் அம்மா அப்பாவை பார்க்க போனேன். இது இல்லை அப்படின்னா இவ்வளோ பணம் செலவு பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிருப்பாரா என்னன்னு கூட எனக்கு தெரியலங்க. ரொம்ப கஞ்சம் இவர் அப்படி இருந்தாங்க.
அப்படிங்கிறப்போ அம்மா அப்பாவை பார்த்த மூமெண்ட்டாக இருக்கட்டும். ஏன்னா அப்பா அம்மாவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பாப்பா பிறந்து அப்பா அம்மா பேசுனதுமே இந்த வேலைக்கு அப்புறம் தான். இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க, பார்க்குறாங்க, நல்லா இருக்குது, நாங்கள் உங்கள் பொண்ணெல்லாம் பார்த்தோன்னு இந்த மாதிரி பேசுறது. ஏன்னா ஓடி போனப்போ எந்த மாதிரி கஷ்டப்படுத்துவாங்கன்னு நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. அப்படிங்கிறப்போ அவங்க வாயிலிருந்து உங்கள் பொண்ணு நல்லா இருக்குது வச்சிருக்குன்னு பேசும்போது மனசு சந்தோஷமாக தானே இருக்கும். அந்த மாதிரி மூமெண்ட் கொடுத்தது எல்லாமே இந்த லைஃபுக்கு அப்புறம் தாங்க. என் அப்பா அம்மாவோட சந்தோஷமாக இருக்கட்டும், இல்லை நான் இப்போ வரைக்கும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதோ, எவ்வளோ இங்கே பிரச்சனை நடந்தாலும் நான் சப்போர்ட்டாக இருந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி சில நேரம் அழுது சில நேரம் சிரித்து சமாளித்து இந்த மாதிரி நான் ரன் பண்ணுறது எல்லாமே இந்த யூடியூப் லைஃபுக்கு அப்புறம் தான். நான் எந்த அளவுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டனோ அந்த அளவுக்கு யூடியூப் லைஃப் ஆஃப்டர் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய டைம் சொல்லுவீங்க, நீங்கள் ரொம்ப வேலை செய்கிறீங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, தனியாக இருக்கீங்க, எல்லாத்தையும் தனியாக சமாளிக்கிறீங்க. அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால மட்டும்தான். எல்லா சப்போர்ட்டுமே எல்லா சந்தோஷமே எனக்கு யூடியூப் லைஃப்க்கு அப்புறம் தான் கிடச்சிது. அதனால் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு ரொம்ப பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா நாளுமே எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போதுமே தேவைப்படும். இதில் நான் ஏதாவது ரொம்ப தப்பாக பேசியிருக்கேன், இல்லை ரொம்ப பர்சனலெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்னா நான் அந்த அளவுக்கு இன்னும் சொல்லலைங்கிறது தான் உண்மை. இன்னும் நிறைய இருக்குது, நான் அந்த அளவுக்கு இன்னும் உண்மையை சொல்லலை. இது வந்து பாதி தாங்க, அதனால் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஹஸ்பண்டோட சேலரி. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். இவங்க வந்து ஏப்ரல் மாதம் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சாங்கல்ல, அங்கே வந்து மிஷினுக்கு வந்து பெயிண்ட் அடித்து வெயிட் தூக்குற வேலை, சரிங்களா? அங்கே வந்து அவர் 100 கிலோ வெயிட்டை கூட தூக்க சொல்லுவாங்களாம். இந்த பின்னாடி எலும்பு கிட்ட ரொம்ப வலிக்குதுன்னு எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவரால் வெயிட் தூக்க முடியல. அந்த மாதம் வந்து எனக்கு தெரிஞ்சு கம்பல்சரி 20 நாள் சொல்லலாங்க. அப்படிங்கும்போது அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க. பெங்களூரில் வந்து சண்டே லீவ் கொடுத்தாலும் அன்னைக்கும் சேலரி கொடுப்பாங்களாம். இப்படி இருக்கும்போது இப்போது அவங்க வேலை செஞ்ச கம்பெனியில் சூப்பர்வைசருக்கோ இல்லை மேனேஜருக்கோ ஏதாவது கோவமாக இருக்குது, இவன் அடிக்கடி லீவ் போடுறான்னு அப்படி நினச்சிருந்தாலும் சரி எக்ஸ்ட்ரா அந்த சண்டேக்கு அவங்க பேமெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அதை கூட கட் பண்ணிட்டு இல்லையா 20 நாள் வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா 15 நாள் வேலைக்கு போனதுக்காவது சம்பளம் கொடுத்துருக்கலாம். சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். ஏப்ரல் மாதத்தோட ரூம் வாடகை, அதுக்கப்புறம் அவங்களோட காய்கறி செலவு, இது எல்லாமே நான் இங்கேருந்து தாங்க பணம் அனுப்பியிருக்கேன். அப்போ நீங்களே யோசிங்க, ஒருத்தவங்க வெளியே போயிட்டு இப்படி பணம் கொடுக்காம இருக்கிற தப்பு தானே. எக்ஸ்ட்ரா யாரும் பணம் கேட்கல, அவங்க எவ்வளோ வேலை செஞ்சாங்களோ அந்த அளவுக்கு பணம் கொடுத்துருக்கலாம். ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் இன்னொரு கம்பெனியில் பேசிட்டு, அந்த கம்பெனி வந்து கெமிக்கல் கம்பெனி, இரும்பு கம்பியில் வந்து பழசாக இருக்கிறத புதுசாக மாற்றுறாங்க, அதனால கெமிக்கலில் தான் வேலை செய்கிறாங்க. மாஸ்க்கு அதுக்கப்புறம் க்ளவுஸ் எல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலுமே அந்த ஸ்மெல்லு அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் செட் ஆகலைன்னு பேசுகிறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் சரியாக வேலைக்கு போகிறாங்கங்க. அப்படிங்கும்போது முன்னாடி பார்த்த கம்பெனியில் அவர் எவ்வளோ நாள் வேலை செஞ்சுருந்தாரோ அது சம்பளம் கொடுத்துருக்கலான்னு எனக்கு தோணுச்சு. அவர் சொல்லும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாயிருச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப வலிக்குது. கஷ்டப்பட்டு தானே அந்த 20 நாளுமே அவங்க செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு வேல்யூ இல்லாமல் போச்சுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் அவங்கள வேலைக்கு கூப்பிட்டுருந்தாங்கல்ல, அந்த அண்ணாவுமே ஒரு சப்போர்ட் பண்ணலங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இப்போ ஒருவேளை ஏதாவது சூப்பர்வைசர் கோவமாகவே இருந்தாலும் இவனுக்கு ஒரு குழந்த இருக்குது, ஃபேமிலி இருக்குது, இங்கே ரூம் எடுத்து வேற தங்குறோம், அவனுக்கு ரூம் வாடகை கொடுக்குறது, அப்புறம் செலவுக்கு கண்டிப்பாக பணம் வேணும், நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, இந்த ஒரு மாதம் ஒரு 15 நாள் வேலை செஞ்சையாவது கொடுத்துருங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி எந்த சப்போர்ட்டும் கிடைக்கலங்க. இப்போ அவருக்கு சம்பளமே வரல. எல்லாரும் என்ஜாய் பண்ணுற டைமில் இப்போது சம்பளம் வந்தது அப்படின்னா அவங்களுக்குமே பெங்களூரில் ஏதாவது ஒரு இடத்த பார்த்துருக்கலாம், இல்லை இந்த பொருளை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்திருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒன்று எடுக்கணும்னு. அவர் அடிக்கடி ஞாயிற்றுக்கிழமை வெளியே போகும்போதெல்லாம் நான் ஏதாவது ட்ரெஸ் எடுக்கட்டுமான்னு கேட்பாரு. சரிங்கன்னு சொன்னேன் அப்படின்னா உடனே சேலரி வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிறேன் அப்படிம்பாரு. அவங்கக்கிட்ட அதிகமாக ட்ரெஸ் எல்லாம் இருக்காது. அங்கே இருக்கிற வெயிலுக்கு இல்லை கம்ஃபர்டபுளாக போட்டுக்கிறதுக்கு 2 டிஷர்ட் எடுப்பாங்கங்க, அவ்வளோதான். ரொம்ப செலவு பண்ணுறவர்லாம் இல்லை. ஒரு அந்த சின்ன ஆசை கூட அவரால் செய்ய முடியலங்கிறப்ப அது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. என்னப்பா இங்கே வேலை செஞ்சாலும் அதே மாதிரி தாங்க பண்ணுறாங்க. வேலைக்கு போகும்போது ஒரு ரேட் சொல்லுவாங்க, வேலை பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க. சரி அங்கேயாவது போயிருக்காரே நல்லபடியாக நடக்கும்னு பார்த்தா அதுவும் நடக்காமல் போச்சு. அந்த ஒரு மாதம் 20 நாள் வேலை செஞ்சதுக்கு எந்த ஒரு வேல்யூமே இல்லாமல் போச்சுங்க. அமைதியாக இருக்காங்க, அப்புறம் என்ன பண்ணுறது, நீ மறந்துருமான்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியல, அதனால அவருக்கு இன்னும் சேலரி வாங்கலைங்க. இப்போ வேலை செய்கிற கம்பெனியில் இதுக்கப்புறம் அடுத்த மாதம் சேலரி கொடுத்தாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இனி நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லியிருப்பேன். இதுவும் இல்லாமல் நேற்று போட்ட லைவ் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதில் எதுக்காவது நான் சரியாக பதில் சொல்லலை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.